நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் வலிகாமம் வடக்கில் இடம்பெற்ற மணற்கொள்ளை சம்பந்தமான விசாரணை அறிக்கை கிடைக்கப்பட்டும் நடவடிக்கை எடுக்காமல் மூடி மறைப்பதாக வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் வன்னிய சிங்கம் பிரபாகரன் குற்றம் சாட்டியுள்ளார். நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 2022ஆம் ஆண்டு வலிகாமம் வடக்கில் இடம்பெற்ற பாரிய மணற்கொள்ளை சம்பவத்தில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் மற்றும் பிரதேச செயலாளர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. குறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் ஜனாதிபதி செயலகம், வடமாகாண ஆளுநர் செயலகம், மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழு ஆகியவற்றில் முறைப்பாடுகள் வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் விசாரணை குழு ஒன்று நிறுவப்பட்டு விசாரணை இடம்பெற்ற நிலையில் விசாரணை அறிக்கை வடமாகாண ஆளுநர் செயலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக அறிய கிடைக்கின்றது.
தற்போது வந்திருக்கிற ஏகேடி அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட முன்னாள் அரசு அதிபர் திரு வேதநாயகம் ஐயா அவர்களும் இடம் கொண்டு சென்று இன்று 50 நாட்கள் பூர்த்தியாகியும் அவரால் எந்த பதிலும், அதாவது நான் கொடுக்கப்பட்ட கடிதத்துக்கு எந்த பதிலும் இல்லை, அதற்கான நடவடிக்கையும் இல்லை.
விசுவமடு சந்தியிலிருந்து மங்கள வாத்தியத்துடன் மாவீரரின் பெற்றோர் உறவினர்கள் கௌரவமாக அழைத்து வரப்பட்டு தாயக விடுதலைக்காக மன்னிப்பு போரில் களமாடி மண்ணுக்காக மரணித்த மாவீரர்களை பெற்றெடுத்த பெற்றோர்களை மதிப்பளிக்கும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. தாயக விடுதலைக்காக மன்னிப்பு போரில் களமாடி மண்ணுக்காக மரணித்த மாவீரர்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் மதிப்பளிக்கும் நிகழ்வு பிரமந்தனாறு வட்டாரத்திற்கு உட்பட்ட பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் பெற்றோர்கள் மதிப்பளிக்கப்பட்டு மாவீரர்களின் நினைவாக மரக்கன்று வழங்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வை விசுவமாடு ஏற்பாட்டு குழுவினர் ஏற்பாட்டில் 400க்கும் மேற்பட்ட மாவீரர்களின் பெற்றோர்கள் மதிப்பளிக்கப்பட்டனர். பசறை மட்டக்களப்பு பிரதான வீதியில் இன்று அதிகாலை 2:55க்கு ஏற்பட்ட பாரிய மண் சரிவு காரணமாக மொனராகலை, பிபிலி, மட்டக்களப்பு ஆகிய வீதிகள் முற்றாக தடைப்பட்டுள்ளதுடன் நாளாந்த கடமைகளில் ஈடுபடுவோரினது சகல செயற்பாடுகளும் பாதிப்படைந்துள்ளது. பசறை போலீசார் விரைந்து பாதையை சீரமைக்கும் பணியில் துரிதமாக செயற்பட்டு வருகின்றனர். எனினும் தொடர்ந்தும் மண் சரிவு ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
கொழும்பு துறைமுக நகரத்தை பார்வையிட வந்திருந்த 15 வயதான பாடசாலை மாணவர் ஒருவர் அருகிலுள்ள கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் ஹட்டன் டிக்கோயா பகுதியைச் சேர்ந்த குறித்த மாணவன் கல்வி நடவடிக்கைகளுக்காக தற்காலிகமாக கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் தங்கியிருந்துள்ளார் என தெரிய வந்துள்ளது. குறித்த மாணவன் 10 வயதான தனது சகோதரன் மற்றும் தமது மாமாவுடன் கொழும்பு துறைமுக நகரத்தை பார்வையிடுவதற்காக நேற்று மாலை வருகை தந்துள்ளார். அதன்போது அவர்கள் கொழும்பு துறைமுக நகரத்தினுள் நீராடுவதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தில் கடலுக்குள் இறங்கியுள்ளனர். அதன்போது 15 வயதான குறித்த மாணவன் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். இதனை அடுத்து மாணவனின் மாமா போலீஸ் மற்றும் கடற்படை ஆகியோருக்கு அறிவித்துள்ளார். அதன்போது மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையை அடுத்து காணாமல் போன மாணவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மன்னார் யாழ் பிரதான வீதி பெரியமடு கொமாண்டோ இராணுவ பயிற்சி முகாமில் 500க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த பயிற்சி முகாமில் பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபட்ட இராணுவ வீரர்கள் சிலருக்கு சுகயீனம் ஏற்பட்ட நிலையில் அவர்கள் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது இவர்களுக்கு முன்னெடுக்கப்பட்ட மருத்துவ பரிசோதனையின் போது அவர்கள் மூளை காய்ச்சல் ஏற்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளது. இதை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் அசாதேம் ஹனீபா உறுதிப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் குறித்த பயிற்சி முகாமில் பயிற்சி நடவடிக்கைகளை நிறுத்த வைத்திய தரப்பினால் கோரிக்கை முன்வைக்கப்பட்ட நிலையில் அங்கு பயிற்சி நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டு அங்கிருந்த 500க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. கிரியுல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திம்பிரியாவ பகுதியில் உள்நாட்டு துப்பாக்கியை வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிரியுல்ல போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் திம்பிரியாவ நிக்கரவெட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த 57 வயதுடையவராவார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிரியுல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொக்குவில் குளப்பிட்டி பகுதியில் 120 மில்லி கிராம் ஹெரோயினுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லூசன் சூரிய பண்டாரவின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பறையநாளங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆண்டியா புளியங்குளம் பிரதேசத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவர் சனிக்கிழமை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பறையநாளங்குளம் போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் செட்டிகுளம் பகுதியைச் சேர்ந்த 42 வயதுடையவர் ஆவார். சந்தேக நபரிடமிருந்து 5 கிராம் 100 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பறையநாளங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மஸ்கெலிய போலீஸ் பிரிவில் சுமார் 83 லட்சம் பெறுமதியான வேன் ஒன்று கொள்ளையிடப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஹட்டன் வெளியே குற்ற விசாரணை பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் ஹகவத்த போலீஸ் பிரிவில் ஒபேவத்த பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதான சந்தேக நபர் 28 வயதுடைய ஒபேவத்த பிரதேசத்தைச் சேர்ந்தவராவார். சந்தேக நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக குறித்த வேன் வவுனியா பகுதியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹட்டன் வெளியே குற்ற விசாரணை பிரிவினர் மற்றும் மஸ்கெலியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரலகங்வில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட எல்லை வேவ பிரதேசத்தில் காட்டு யானையின் தாக்குதலுக்கு இலக்காகி ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் 72 வயதுடைய எல்லை வேவ பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் பலத்த காயமடைந்த நபர் அரலகங்வில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அரலகங்வில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவத்தை சஜித் பிரேமதாச முறையாக நிர்வகிக்காததன் காரணமாகவே இன்று அந்த கட்சிக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவராக மாத்திரமின்றி எதிர்க்கட்சி தலைவராகவும் சஜித் பிரேமதாச உரிய முறையில் செயற்படவில்லை என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். பொது தேர்தலில் போட்டியிட்ட 8821 வேட்பாளர்களும் 21 நாட்களுக்குள் தேர்தல் பிரச்சாரங்கள் தொடர்பான விவரங்களை ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். குறித்த காலப்பகுதியில் விவர திரட்டை சமர்ப்பிக்காவிடின் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய சொத்துக்களை கொள்ளையடித்த கள்வர்களை கைது செய்வதாகவும் அந்த சொத்துக்களை மீட்பதாகவும் அரசாங்கம் மக்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறது. அதனை நிறைவேற்றுவதற்கு எதிர்க்கட்சியாக எமது முழுமையான ஒத்துழைப்பை நாம் அரசாங்கத்துக்கு வழங்குவோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை அவர் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வரும் இலங்கை விமானங்கள் சிலவற்றில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சில விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. 3 விமானங்களில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் பல விமானங்களின் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் ஏனையவை தாமதமானதாகவும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு விமானமும் அதன் விமான பயணத்தை முடித்த பிறகு தொழில்நுட்ப மதிப்பீட்டு சோதனைக்கு உட்படுத்தப்படும். குறிப்பிட்ட சில விமானங்களில் மேற்கொள்ளப்படும் தேவையான தொழில்நுட்ப பராமரிப்பு பணிகளுக்கு சிறிது கால அவகாசம் தேவைப்படுவதாகவும் அதற்கமைவாக இந்த 3 விமானங்களும் தொழில்நுட்ப பராமரிப்பு பணிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று நேற்று இலங்கைக்கு வந்தடைந்துள்ளது. இவர்கள் எதிர்வரும் 23ஆம் தேதி வரை நாட்டில் தங்கியிருக்க உள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட தூதுக்குழுவின் தலைவர் பீட்டர் ஃப்ரூவர் தலைமையிலான இந்த குழு நாட்டிற்கு விஜயம் செய்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தினால் இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள விரிவான கடன் நிதி வசதியின் கீழ் 3வது மீளாய்வை மேற்கொள்வதற்காக இந்த குழு நாட்டுக்கு வந்தடைந்த நிலையில் இந்த மீளாய்வின் பின்னர் சர்வதேச நாணய நிதியம் அடுத்த கடன் தவணையை இலங்கைக்கு வழங்க உள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசாரணை பிரிவின் தலைவர் நீக்கப்பட்டு குறித்த பிரிவு கலைக்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கம் நுகர்வோர் விவகார அதிகார சபையில் சட்டத்திற்கு முரணான வகையில் விசாரணை பிரிவின் தலைவர் ஒருவரை நியமித்தமை கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து அந்த பிரிவு கலைக்கப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மட்டக்குழி பிரதேசத்தில் ரோந்து பணியின் போது கடத்தல் சம்பவம் தொடர்பில் தனிப்பட்ட தகவல் வழங்குனரிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சந்தேக நபர்கள் 24, 26, 27 மற்றும் 32 வயதுடையவர்கள் எனவும் இவர்கள் புதுக்குடியிருப்பு, கொட்டாஞ்சேனை, ஈச்சிலம்பற்று மற்றும் தோப்பூர் பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேற்படி சந்தேக நபர்களை கைது செய்து விசாரணை நடத்தியதில் ஈச்சிலம்பற்று மற்றும் தோப்பூர் பிரதேசங்களில் வசிக்கும் சந்தேக நபர்கள் இருவரும் வடகிழக்கு பகுதியில் சில சம்பவங்களுடன் தொடர்புடைய ஆவா கும்பலைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் நேற்று யாழ் ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பொன்றை நடாத்தியுள்ளார்.
நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் 65,000க்கும் அதிகமான வாக்குகளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு அளித்த வடகிழக்கு சார் தமிழ் மக்களுக்கு முதற்கண் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நன்றிகளை தெரிவிப்பதுடன், நமக்கு வாக்களிக்காத அல்லது வாக்களிப்பில் கலந்து கொள்ளாத அனைத்து மக்களுக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இலங்கையில் முதற் தடவையாக ஒரு இடதுசாரி சிந்தனைகளை கொண்ட ஜனாதிபதி ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்டு அவரது கட்சி இப்பொழுது 2/3 பெரும்பான்மைக்கு மேலாக பாராளுமன்றத்தில் 159 ஆசனங்களை பெற்றுக்கொண்டிருக்கின்றது. ஒரு விகிதாசார பிரதிநிதித்துவத்தின் கீழ் இதுவரையும் அவ்வாறான 2/3 பெரும்பான்மையை யாரும் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் கடந்த கால வரலாறு. ஆனால் இப்பொழுது 150 2/3 பெரும்பான்மை என்பதற்கு அப்பால் சென்று 159 ஆசனங்களை இப்பொழுது இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றது.
தமிழர் தரப்புகள் ஒன்றிணைய வேண்டும். அதேவேளை நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற தமிழ் தரப்புகளும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என சட்டத்தரணி வி. மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவர்களும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். பொது கட்டமைப்பின் உடைவுக்கு பொது அமைப்புகள் தான் பொறுப்பேற்க வேண்டும். அவர்கள்தான் உடைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து கட்சி தலைவர்களின் ஈகோ மற்றும் ஆசன பங்கீடும் காரணமாக அமைந்திருந்தது என மேலும் தெரிவித்துள்ளார்.
தமிழர் தரப்பு ஒற்றுமைப்பட வேண்டும் என்று. ஆனால் துரதிருஷ்டவசமாக பிரிவுகள் மேலும் மேலும் அதிகரித்தனவே தவிர ஒற்றுமை என்பது சாத்தியமாக போகவில்லை. இனியும் நாங்கள் ஒற்றுமைப்படாமல் இருப்போமாக இருந்தால் மத்திய பாராளுமன்றத்திலே 159 ஆசனங்களை பெற்றிருக்கக்கூடிய JVP சட்டத்தை தான் விரும்பியவாறு மாற்றப் போகிறது, அரசியலமைப்பை தான் விரும்பியவாறு மாற்றப் போகிறது. அவர்கள் வரலாற்றிலே என்றுமில்லாதவாறு ஒரு கட்சி அதிக ஆசனங்களை பெற்றிருக்கிறது. இந்த விகிதாசார பிரதிநிதித்துவத்திலே 159 ஆசனங்களை ஒற்றை ஒரு கட்சியாக NPP வேறு எந்த ஒரு கட்சியோடும் சிறுபான்மை கட்சியோடும் கூட்டு சேராமல் இவ்வளவு ஆசனங்களை பெற்றது என்பது வரலாற்றில் இது முதல் தடவையாக இருக்கிறது.
தேர்தல் ஆணைக்குழு இந்த மாத இறுதியில் மீண்டும் கூடுகின்றது. இதன்படி பொது தேர்தல் முடிவடைந்ததை அடுத்து இம்மாதம் 27ஆம் தேதி தேர்தல் ஆணைக்குழு மீண்டும் கூடும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த சந்திப்பில் உள்ளூராட்சி தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ளது. தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பாக நீதிமன்ற உத்தரவும் வழங்கப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பில் கலந்துரையாடுவதே இந்த சந்திப்பின் முக்கிய நோக்கமாகும். இதேவேளை எதிர்வரும் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தலுக்கான நிதி தேவையை பாராளுமன்றத்தில் முன்வைக்கவுள்ள இடைக்கால வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.